சிம்பிளாக ஈஸியாக ப்ரானில் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லெமன், இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, அதுக்கப்புறம் உப்பு, மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு நல்லா வதக்கணும். கேப்சிகம், கேரட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி அதுவும் வேக வச்சது நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு. இதுக்கப்புறமா ப்ரானை போட்டுட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இடையில வந்து மூடி வச்சு நீங்கள் குக் பண்ணணும் ஒரு 5 நிமிஷம். இதில் சாஸ் போட்டுக்கலாம். டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், அதுக்கப்புறம் சோயா சாஸ். ஸோ இந்த தண்ணியிலேயே அது வந்து வெந்துடும், தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு. எக்ஸ்ட்ரா சாஸ் போட்டுட்டு பெப்பர் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் மூடி 5 நிமிஷம் வேக வைக்கணும். ஸோ இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டுட்டு வேக வச்ச ரைஸ், அதுக்கப்புறம் சாஸ் வந்து தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான lunch box recipe நமக்கு ரெடி ஆகிடுச்சு.